Welcome back G fam, over you all, அஸ்ஸலாமு அலைக்கும் and good morning. So G fam, இப்போது நம்ம காலாங்காத்தால எந்திரிச்சு எங்கே போகிறோம்? இந்த வீடு வேலை செய்ய ஆள் வந்துட்டாங்க, மேலே போட்டு டக்கு டக்குன்னு தட்டிகிட்டு இருக்காங்க. மணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலை, ஓ பை வீடியோ பண்ண. இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகிட்டு இருக்கு அப்படின்னா, மணி வந்து இப்போது 8 ஆயிடுச்சு. இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம ஒரு கார் வாங்க போகிறோம்.
अकामा लेना पड़ेगा क्या?
ஸோ இதை காரை வாங்கிட்டு வந்து டெலிவரி பண்ண போகிறோம்.
अकामा लेना पड़ेगा। ऑनलाइन।
யார் அப்படின்னா நான் இல்லை, அண்ணன். ஓகேவா? நம்ம சொன்ன மாதிரி ஏதாவது ஹவுஸ் டிரைவர் வேலை தேடிக்கிட்டு இருக்குது.
इधर भी कर।
இன்னும் போன வாட்டெலாம் நம்ம நண்பர்கள்லாம் சொன்ன வேகத்துக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஆனால் இப்போ என்னென்னு தெரியல, ஒன்றும் சரியாக யாரும் கொண்டு வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
अभी ये तो ऑर्डर तो हो गया, अभी ईद है करके बंद है ना।
என்னன்னே ஒன்றும் புரியல. ஸோ பார்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வண்டி மேலே வச்சேனே
ऑर्डर तो हो गया, अभी ईद है करके बंद है 4-5 दिन।
எடுன்னு சொல்லிட்டு மேலே வச்சுட்டு தான் வந்தேன்.
उसके बाद में याद मालूम पड़ता तो मैं तुम्हारे को बताता हूँ, ईद है बताता हूँ।
அப்படியே கை விட்டு வரும் பாரு. ஸோ இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார் வந்து அண்ணனுக்கு டெலிவரிக்கோசரம் நம்ம எடுக்க போகிறோம். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்ம ஒரு 207 கிலோமீட்டர் தூரம் போக போகிறோம். அங்கே ஒரு கார் பார்த்துருக்கோம்.
तुम्हारे को फ़ोन करता हूँ मैं इंशाल्लाह, फ्री होके एक शाम में एक फ़ोन करता हूँ तुम्हारे को, ठीक है?
அது என்ன கார் அப்படிங்கிறத நம்ம அங்கே போய் பார்க்கலாம், சரிங்களா? நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்டு நமக்கு ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா விலை கிடச்சிருச்சு. வண்டி போயிட்டு வாங்கிட்டு அப்படியே வர்ற வழியில் கஃபீல் வீட்டுக்கு போகிறோம், வீடை பார்க்குறோம், ரூமை பார்க்குறோம், வேலையை பேசுகிறோம், சம்பளத்தை பேசுகிறோம், உக்காடுறோம். இதுதான் இப்போதைக்கு இருக்கிற ஒரு சுச்சுவேஷன். ஆனால் டெம்பரரியாக தான் உட்காடுறேன், பர்மனெண்ட்டாக கிடையாது, டெம்பரரி, சரிங்களா?
अरे अचरा गलती लॉगिन नहीं
ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு தூங்கி எந்திரிச்சு பல்ல உலக்கிட்டு கிளம்பி இருக்கிறோம். அப்படியே போகிறோம், வேலையை முடிக்கிறோம், குடுக்குன்னு ஓடி வரோம், சரிங்களா?
लॉगिन कर
சரி வாங்க, டக்கு டக்குன்னு இப்போ நம்ம வந்து கிளம்பலாம். ஜீஃபா பெட்ரோல் போட்டாச்சு.
இது எடுத்து வச்சிருக்கலாம்ல, பெட்ரோல் போட்டோம் ப்ரோ.
ஸோ இந்த பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது போட்டதுக்கு கரெக்டாக 485 கிலோமீட்டர் போகுது அப்படின்னு சொல்லி காட்டுது. 50 ரியாலுக்கு பெட்ரோல் போட்டிருக்கோம். நம்ம போகிறதுக்கு வந்து ஒரு 207, வர்றதுக்கு ஒரு 207 வந்து பார்த்திங்கன்னா இது ஆக்சுவலாக யாரோட வண்டி அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஜி ஃபேமுடைய வண்டி தான்.
फ्रेंड दा वंडी।
அவர் வந்திருந்தார் ரூமுக்கு பார்க்கறதுக்கு நேற்று. ஸோ ரொம்ப நேரம் உட்காந்து பல விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா பேசி டிஸ்கஸ்லாம் பண்ணிக்கிட்டோம். அதெல்லாம் பேசி முடிச்சுட்டு
बकाला पाव वाங்கிறியா அந்த டீ இருக்கு.
अरे गाड़ियाँ पीछे
अरे नहीं है भाई, देख लिया यार, तुम भी, तुम सुल्तान के बड़े भाई है। मैं देखता हूँ पहले कांच में देख लेता।
सडन में खड़ा था आदमी,
अरे मैं देख लिया कांच में,
अभी शादी होना क्या भी
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அவரோட வண்டி.
तुम पीछे पहले आदमी।
நிறைய விஷயங்கள் எல்லாம் பேசி கீசி டிஸ்கஸ் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி வண்டி கொஞ்சம் தேவைப்படுது கிடைக்கும். அவங்களது என்கிட்ட வண்டி இருக்குது ப்ரோ, நான் ரெண்ட்டுக்கு தான் விட்டுருக்கேன், வாங்க நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்க நைட்டே கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து நம்ம கிளம்பி போய்கிட்டு இருக்கோம், போகிறோம்.
कबाल
அதுக்கு மேலே ஏதாவது நான் போகிற வழியில் ஏதாவது ஒரு நாஸ்டா மட்டும் பண்ணணும், நாஸ்டா மட்டும் பண்ணிக்கலாம்.
ಇಲ್ಲ भाई, நீ டிரைவர்ல వచ్చింది.
எல்லாம் அப்படியே இது என்ன வீடா ஹோட்டலா என்னன்னே தெரியல, வித்தியாசமாக இருக்குது. இப்போ அழகாக வந்து பார்த்திங்கன்னா போகிறோம். போகிற வழியில் நாஸ்டா மாதிரி எதாவது இருந்தால் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சர் சர் சர்னு நான் ஸ்டாப் வண்டி அடிக்கணும். Because Kafeel கிட்ட வந்து பார்த்திங்கன்னா 2 மணி, அதிகபட்சம் 1 மணி இல்லை 2 மணிக்கு தான் டைம் வாங்கியிருக்கு. போய் வண்டி எடுக்கணும், அதில் ப்ரொசீஜர்லாம் முடிக்கணும். அப்புறம் அங்கேருந்து வர்ற வழியில் கஃபில் வீட்டுக்கு போயிட்டு இன்னொரு வீடு வேலை கிடச்சிருக்குன்னு சொன்னால டெம்பரரியாக அது என்னன்னு சொல்லி பார்க்கணும். இருந்தாலும் அமெரிக்கன் வீட்டில் தான் இன்னமும் வேலை தேடிக்கிட்டு இருக்கேன். அப்படி யாராவது அங்கே இருக்கிறாங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க, சவுதி ரியாத்தில் இருக்கிற அமெரிக்கன் கேம்ப் உள்ள கஃபாலாவுக்கு எடுத்துப்பாங்க, இல்லை அங்கே ஒரு ஆள் இருக்காங்க ப்ரோ வேலை பார்த்து கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களோட சார்ஜஸ் ஏதாவது கேட்டால் கூட நம்ம கொடுத்துக்கலாம், தப்பு இல்லை. ஸோ பார்க்கலாம், அப்படி எதாவது இருந்தால் கூட எனக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள், இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் எப்பயுமே என்னோட நம்பர் இருக்கும், அது பண்ணுங்கள், சரிங்களா? செகண்ட் ஹேண்ட் காரு டெல்லி கார்ஸ்லாம் வேணும் அப்படின்றவங்களும் மறக்காமல் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுவும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் நம்ம அப்டேட் பண்ணுவோம் கார்ஸ் எல்லாம். சரி வாங்க, இப்போ நம்ம நேராக போவோம். நாஸ்டா மாதிரி எதாவது இருந்தால் முதல்ல போய் சாப்பிடுவோம். ஏதோ காலை டைமிங்கிறதால அவ்வளோவா டிராஃபிக் இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் வருது.
ईद में नाश्ता நம்ம எங்க சாப்பிடுறது?
சஜீவ முறையில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம மலிக் பாதை பிடிச்சி நம்ம இலக்கை நோக்கி வந்து பார்த்திங்கன்னா போய் கொண்டிருக்கிறோம். இந்த ரோட்டெல்லாம் பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. கரெக்டாக 3 ட்ராக்கு, அதெல்லாம் பக்காவாக பார்த்துக்கங்க எப்பயுமே சரி. இதில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரக்கெல்லாம் போகும், இந்த பக்கம் வேனு, அப்படியே இந்த பக்கம்லாம் காரு.
तुम्हारा गाड़ी लेकर
ஃபஸ்ட்டு ட்ராக்கு ரெண்டுலேயுமே ஆக்சுவலாக கார் தான் போகும். இப்போ நீங்கள் போகிற மாதிரி தெரியுதுங்களா?
यहाँ जाना देखो,
ஹெவி வெஹிக்கல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ராக்கில் தான் எப்பயுமே வச்சு போவோம்.
अच्छी जगह
அது பாட்டுக்கு பஸ்ஸு பாருங்கள், சூப்பர் பஸ்ஸு ரோடு.
भाई, ले लेना था, नहीं सोचा था।
ஸோ அழகாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதில் போகிறோம். எப்பயுமே சரி, இந்த மாதிரி எல்லோ லைன் வந்தால் ரைட்டில் வழி போக போகுது.
चलो ले लेते हैं, चलो।
எப்பவுமே புரிஞ்சுக்கங்க, புதுசாக வர்றவங்க. எல்லோ லைன் இப்படி வந்துட்டாலே ரைட்டில் அந்த ரோடு போக போகுதுன்னு அர்த்தம். உங்களுக்கு ரைட்டில் போகிறதுக்கு வேலை இல்லைன்னா தைரியமாக இந்த பக்கம் நின்றுக்கங்க. 3 ட்ராக்கு அழகாக 6 வழிச்சாலை போய்கிட்டே இருக்கலாம். அப்பாடா சாயச்சல எத்தனை ஆர்டர் இந்த இடத்துல கொண்டுட்டு வந்திருக்கோம் நம்ம. இந்த இடத்துல வந்துட்டாலே ஆர்டருக்கோசரம் உள்ள அவ்வளோ அலைவோம். Old is gold memory. But இருந்தாலும் நம்ம ஹவுஸ் டிரைவராக போக போகிறோம். வாங்க இப்போ அடித்து நவுத்திட்டு பறக்கலாம். வண்டி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே 90லேயே க்ரூஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். ஒரு ஃபியூல் எஃபிஷியன்சி அப்போ தான் நமக்கு கிடைக்கும். வாங்க டக்கு டக்குன்னு போகலாம் வாங்க. ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா சிட்டியை விட்டு அவுட்டரில் வந்துட்டோம். அப்படியே இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே பாலைவனம்.
सुल्तान बिन अब्दुल अजीज
இந்தாண்ட பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மிலிட்ரி கேம்ப் மாதிரி இருக்குது. அச்சோ அதெல்லாம் காட்டக்கூடாது, because government sector எந்த ஒரு யூடியூபராக கூட இருந்துக்கங்க சவுதி அரேபியாவில், இல்லை நீங்கள் ஸ்டார்ட் கூட பண்ண போங்க. ஆனால் கவர்மெண்ட் செக்டாரை தயவு செஞ்சு எதுலேயுமே காட்டிடாதீங்க. அதில் வந்து
government அதுதான் ப்ராப்ளம், பிக் ப்ராப்ளம்.
ப்ராப்ளம் ஆகிடும். ஆமாம், அதனால் இப்போதைக்கு தேவையில்ல.
ஆமா, அதுதான் நான் சொல்ல.
ஒரு சேனல் வந்து பார்த்தீங்கன்னா Arab blogs, daily 2 video coming,
Daily 2 video.
daily 2 video போடுவார் தலைவர். ஓகேவா? ஸோ எஸ், அப்படியே அழகாக இப்போ பரவாயில்ல பாரு. நம்ம ஹைவேல நினச்சோம், குறுக்கு குறுக்கு போனால் கூட ரோடு நல்லா தான் இருக்குது பாரு. ஆனால் ஸ்பீட் லிமிட் பார்த்துக்கோ, 80
அதுதான் ஆக்சிடென்ட் போடுங்க. அதுதான்.
ஸ்பீடு பார்த்துக்க, 80 தான் போர்டே போட்டிருக்கு.
ஓய் என்ன நீங்க அம்மா டேய் என்ன நீ ஃபுல் ஸ்பீடு ஸ்லோ சலோ.
வாங்க போகலாம் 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 கைஸ், வண்டிக்கிட்ட போவாங்க நேராக. மேம் சோறுல வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல் கிட்ட வந்துட்டோம்.
इसका ये तक नहीं है ना लोगो।
இங்கே நம்ம வந்து பாகிஸ்தானி ஹோட்டல் கிட்ட வந்திருக்கிறோம். ஸோ வாங்க இப்போ முதல்ல நாஸ்டா பண்ணிக்கலாம். வயிறுலாம் கிள்ளுதுங்க. குடுகுடுன்னு ஓடி போயிட்டு உள்ளே இப்போ என்ன இருக்குன்னு பார்த்துட்டு சாப்பிட்டுக்கலாம் வாங்க. குடுகுடுன்னு வாங்க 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 வாங்க, கை கழுவிட்டு போவோம். உள்ளே அவ்வளோவா வீடியோ எடுக்கக்கூடாது, முறுக்கு முறுக்குன்னு முறைச்சி பார்க்குறானுங்க. நம்ம ஃபோனை வச்சுருவோம் வாங்க. வந்து எதுவுமே ஆர்டர் பண்ணல, கேட்டால் வேணான்றாப்புல. அண்ணனும் நானும் வந்து பார்த்தீங்கன்னா ஆலு மட்டர், அப்புறம் வந்து தால் ஒன்று வர வச்சுருக்கோம் ரொட்டி கூட சாப்பிட்றதுக்கு. வாங்க இப்போ சாப்பிடுவோம். இங்கே அதிகபட்சம் வந்துட்டாலே ரொட்டி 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 ரொட்டின்னு இப்படியே போய்கிட்டு இருக்கு.
मैं तो भाई मैं अभी आधा रास्ता आ गया, तो अभी बचा है बस अभी
ஐயா கொடுங்க ஐயா, கொடுங்க ஐயா, கொடுங்க ஐயா, கொடுங்க ஐயா,
तुम भी साथ साथ खा लो,
खाना खाने के लिए
thank you so much.
मैं थोड़ा
ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வர வச்சாச்சு ரொட்டி. பரவாயில்ல, நம்ம சாப்பிட்ற மாதிரி மெலிசா தான் போட்டு கொடுத்துருக்காங்க பாரு. இது நோட்டீஸ் பண்ணியா?
வித்தியாசமா இருக்கு.
பைய ये பத்லா டால் கே இது அச்சா என்ன மெலிசா இருக்குது. இது வர வச்சுருக்கோம், அப்புறம் இது வர வச்சுருக்கோம். இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு உடனடியாக கிளம்பலாம், டைம் இல்லை நம்மளுக்கு. சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கோன்னு எந்த ஏரியாலாம் நமக்கு தெரியல, ஆனால் பார்க்க நல்லா இருக்கு. அப்படியே ரோடு காலி ரோடு, திடீர்னு 120 ரோடு வருது, திடீர்னு 100 ரோடு வருது. ஸோ இங்கே வண்டி ஓட்டுறதெல்லாம் பெருசு கிடையாது. சைன் போர்டை தயவு செஞ்சு எப்பயுமே நோட்டீஸ் பண்ணி நல்லபடியாக பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த சைன் போர்டு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். திடீர்னு அந்த பக்கம் பச்சை பசேர்னு இருக்குது பள்ளத்தில், திடீர்னு 100ன்றாங்க, 200ன்றானுங்க. அப்படியே ரோடு போய்கிட்டு இருக்கு.
80 என்ன 70 80 தான் இருக்கும்.
இது இப்போ 80 70 வந்துருச்சு. இப்போ டர்னிங்கு பள்ளத்தில் இறங்குது வண்டி, அதனால இப்போ 70ல் போங்கப்பான்னு சொல்லிருக்காங்க.
டர்னிங் வருது, அதனால
மறுபடியும் தவார் வருது பாரு. எதுக்கு தவார் போட்டு போட்டு வச்சிருக்கான்?
நிறைய நடுரோட்டில் போகிறான்.
தவார்னா ஒன்றும் இல்லை, ரவுண்டா நான் சொல்லுவோம்ல, அது சைன் போர்டில் பார்த்தோம். ஆமாம், அதெல்லாம் டேஞ்சர் தான். நீ ஓவராக போனால் நேரம் அந்த பள்ளத்துக்கு தான் போகணும்.
ये बनाया नहीं तो है ना।
रात को आँख बंद करके आए तो सीधा अंदर ही जाने का, सीधा इधर।
யாராவது வந்தான்னா இந்த இடத்துல நேராக கீழே தான் போவான். அதனால் உஷாராக கொஞ்சம் பார்த்து தான் கைஸ் ஓட்டிக்கணும். சொல்ல சொல்ல போகலாம் போகலாம் வாங்க. இன்னும் நம்மளுக்கு எத்தனை கிலோமீட்டர் இருக்குது? எத்தனை கிலோமீட்டர் இருக்குது? கரெக்டாக இன்னும் 110 கிலோமீட்டர் இருக்குது. வாங்க ஜிஃபாம் போகலாம். சூப்பராக இன்னமும் நம்ம போய் கொண்டு தான் இருக்கிறோம்.
ये बेचारे क्या क्या तो कहते हैं, अजीब अजीब बोर्ड आ रहा।
வித்தியாசமாக இருக்குது இந்த ஏரியா. நம்மளுக்கு வந்து ஒன்றுமே புரிய மாட்டேது ஜிஃபாம். எல்லாமே வந்து ஒரு மாதிரியாக.
99 கிலோமீட்டர் போகணும்.
எத்தனை இன்னும் 99 கிலோமீட்டர் நம்ம போகணும். இந்த போர்டில் போட்டிருக்கு. அப்படியே போயிட்டு இருக்கிறோம். ரோடு 100 தான் இந்த ரோடு போட்டிருக்காங்க. வித்தியாசமாக இருக்குது. இது ஒரு கிராமத்து கணக்கில் எடுக்கிறதா, இண்டஸ்ட்ரியல் ஏரியா கணக்கில் எடுக்கிறதா? இதெல்லாம் கிராமத்து கணக்கு தான்.
ஓண்டு
அதாவது நம்ம ஊரில் குக்கிராமம்னு சொல்லுவோம்ல, ரொம்ப ரொம்ப சின்ன ஒரு கிராமமாக இருக்கும் பாருங்க, பஸ் வசதி கூட இல்லாமல் அப்படி இப்படின்னு ஒரு மாதிரியாக. அந்த மாதிரி சவுதியில் இருக்கிற ஒரு கிராமம் இது. இங்கே இருக்கிறவங்களாம் எப்படி ஓட்டுறாங்க, எப்படி பொழப்பு ஓட்டுறாங்க, இங்கெல்லாம் டிரைவர்லாம் இருந்திருந்தாங்கன்னா என்ன ஆவாங்க என்ன ஒன்றுமே புரியல.
ஒண்ணுமே இல்லை, டிராஃபிக் இல்லை, ஒன்றும் இல்லை, அழகா இருக்கு.
டிராஃபிக் பிரச்சனையே இருக்காது இங்கே இருக்கிறவங்களுக்கு. ஜாலியாக இருப்பாங்க அவங்க பாட்டுக்கு, ஏதோ வித்தியாசமாக நல்லா இருக்குது. சரி ஓகே, நம்ம பாட்டுக்கு போவோம். அப்படியே எல்லோரும் லைனாக நம்ம பாட்டுக்கு உக்காந்து ஃபன் பண்ணிகிட்ருக்கோம், பேசிக்கிட்டே போகிறோம். பார்த்துக்கலாம் வாங்க ஜிஃபாம் போகலாம். அழகாக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி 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 இப்படின்னு ரோடு போயிட்டு இருக்கு. அல்டிமேட்டாக இருக்குது. மலை குட்டி குட்டி மலை, அந்த குன்னுலாம் இருக்குல்ல, அதை அப்படியே அழகாக குடஞ்சி அப்படியே ரோடு போட்டிருக்காங்க. உண்மையிலே செம சூப்பராக இருக்குது ரோடு பார்க்கவே. வீடியோவில் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரில, ஆனால் அந்த இதில் நம்ம போகும்போது சூப்பராக இருக்குது. நேரில் பார்க்கும்போது அல்டிமேட்டாக இருக்குது. அடா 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 அடா, செம செம செம. மேடு ஏறுது அப்படியே வண்டி. சூப்பர் கேஸ், வாங்க போகலாம் போகலாம் போகலாம். தான் இருக்கும். கண்ணு கெட்டின தூரத்துக்கு ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் உங்களுக்கு தெரியுதா?
ஒன்றுமே காணோம். கண்ணு கட்டின தூரம் வரைக்குமே ஒன்றுமே காணோம். நம்ம பாட்டுக்கும் போயிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு 90 கிலோமீட்டர் கிட்ட இருக்கு.
ஈஜிப்ட்ல இருக்கிற பாலைவனம் மாதிரி ஈஜிப்ட்ல.
120 ரோடு சும்மா எஜிப்ட் மாதிரி இருக்குது. அப்படியே இந்த பாலைவனம், பிரமிடு மட்டும் இருந்திருந்தா நம்பியிருப்போம் எஜிப்ட் தானோ அப்படின்னு சொல்லிட்டு. இது சவுதியில் இருக்கிற மாதிரி இல்லை ஆக்சுவலாக. இது வந்து எப்படி இருக்குன்னா ஒரு வித்தியாசமாக ஒரு மாதிரியாக இருக்குது. இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்னால் நான் ஃபஸ்ட்டு டைம் இந்த பக்கம் வர்றதால ஒரு மாதிரியாக இருக்குது, நல்லா இருக்குது. ரோடெல்லாம் ஒரு மாதிரியாக அங்கே சிவப்பு கலர் ரோடு வரப்போகிற மாதிரியே தெரியுது, ஆனால் வரமாட்டேது பாரு, போய்கிட்டே இருக்குது. கிட்ட பாரு, உங்க கண்ணுக்கு சிவப்பு ரோடு தெரியுதா?
அதான் ஷேடு மாதிரி அடிக்கும்.
அந்த ஷேடோ அடிக்குது, ஆனால் வீடியோவில் தெரில, தெளிவாக இருக்குது. ஒரு மாதிரியாக இருக்குங்க. இப்போ தெரியுதா கோட் லைஃபு எந்த மாதிரி இடத்துல தப்பிச்சு கிப்பிச்சு அப்படி இப்படின்னு வந்து இதெல்லாம் என்ன வாழ்க்கை பாருங்க. அப்போ இல்லை பா ரொம்ப இதுங்க. ஆனால் இங்கே ஒட்டக பண்ணையை கூட இன்னும் பார்க்கலையே நாங்கள். அதான் ஒரு மெயின் விஷயம். சவுதி அரேபியா பரப்பளவு ரொம்ப ஜாஸ்தியானோம். சூப்பர் சூப்பர், வாங்க. வித்தியாசமாக இருக்குது, எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. இன்னும் நிறைய வீடியோஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கு. ஒரு சப்ஸ்கிரைப்பை மட்டும் தட்டி விட்டுக்கோங்க ஜிஃபம். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை பார்க்க வந்தாச்சு. ஸோ வண்டியை பார்க்க வந்தாச்சு. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஓகே ஆயிடுச்சு. என்ன வண்டி ஏது வண்டி அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபார்ம் பண்ணுறேன். அண்ட் அந்த வண்டியோட ப்ரைஸு சொல்கிறேன். இந்த ப்ரைஸுக்கு இந்த வண்டியை வாங்கலாமா வேணாமான்றதை நீங்கள் சொல்லுங்கள். இப்போ எங்கடா போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா என்ன ஊருன்னே தெரியலைங்க. ஒரு மாதிரியாக இருக்குது. அப்படியே எல்லாம் கடை மூடி தான் இருக்குது, எல்லாம் கடை மூடி இருக்குது. இந்த கடை காலியாக இருக்குது. நெஸ்டோ எம்மோ பெருசு அங்கே இருக்குது நெஸ்டோ. இது ஒரு பில்டிங்கு, ஒரு வித்தியாசமாக இருக்குங்க இந்த மாலு. இந்த ஊரே மொத்தமே இந்த ஷிர்கேன்றது கிட்டத்தட்ட வந்து ஒரு இப்படி போனால் ஒரு கிலோமீட்டர், இப்படி போனால் ஒரு கிலோமீட்டர், இப்படி போனால் ஒரு கிலோமீட்டர், இப்படி போனால் ஒரு கிலோமீட்டர், 4 கிலோமீட்டர் தான் ஒரு ஊரே. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. கிராமத்தோட கிராமம். ஃபஸ்ட்டு டைம் இப்படி பார்க்குறேன். ரோட்டில் டிராஃபிக் இல்லை, ஒன்றும் இல்லை. எல்லாமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக்கப் வண்டி மாதிரி தான் வச்சுருக்காங்க. பின்னாடி இருக்கிற மாதிரி ஹைலக்ஸு அதுதான் அதிகமாக இருக்குது. Because சுற்று பட்டறம் ஃபுல்லாமே விவசாயம் அண்ட் இந்த ஆடு பண்ண ஒட்டக பண்ண அந்த மாதிரி. அதனால் அவங்களுக்கு அந்த வண்டி தான் செட் ஆகும் பாலைவனத்தில் ஓட்டுறதுக்கு. ஒரு மாதிரியாக வித்தியாசமாக இருக்குதுங்க ஊரே. டிராஃபிக் இல்லை, ஒன்றும் இல்லை. அங்கே பாருங்கள், எதுவுமே இல்லை ரோட்டில். ஒரு மாதிரியாக இருக்குதுங்க அப்படியே. ஆனால் நல்லா இருக்குது, செமையாக இருக்குது பார்க்க. பட் இதெல்லாம் வந்து வேடிக்கை பார்க்காத ஒரு நாள் ரெண்டு நாள் தங்கிட்டு போகிறதுக்கு டூர் மாதிரி இதுதான் வந்து நமக்கு செட் ஆகுமே தவிர இந்த இடத்துல நம்ம வந்து வேலை கீழே செய்யணும் போகணும் அப்படின்லாம் நினச்சோன்னா பப்பு வேவாது. டே அண்ட் டே அப்படின்னு ஒரு கடை, சூப்பர் மார்க்கெட் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் நல்லா இருக்குது, வித்தியாசமாக இருக்குது எல்லாமே வந்து இங்கே. நம்ம இப்போ இந்த இவர் தான் வண்டி ஓனரு, அவர்கிட்ட தான் இப்போ பேசி வாங்க போகிறோம். வாங்க, எந்த அளவுக்கு குறைக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கோம். அப்புறம் வண்டி ட்ரான்ஸ்ஃபரு, நேம் ட்ரான்ஸ்ஃபரு, நம்ம ஒரு மாதிரிலாம் இல்லை, ஆஃபீஸில் போ, அது போ, இது போ, மொபைல் அப்ளிகேஷன் தூக்கு, ஓனர் ஐடி யார், செல்லரு, செல்லரோட நேஷ்னல் ஐடி போடு, பையர் யார், நேஷ்னல் ஐடி போடு, ஓகே கொடு, ஓடிபி வண்டிக்காரங்களுக்கு வரும், ஓடிபி கொடு, போ, வண்டி ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சு, கிளம்பு, அவ்வளோதான். இந்த மாதிரி கதைங்கெல்லாம் ரொம்ப சிம்பிளுங்க. சரி வாங்க, உள்ளே போய்ட்டு என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எப்பவுமே வந்த இடத்துல பாவம் ஃபுல் நைட் டியூட்டி பண்ணிவிட்டு மயங்கிட்டாங்க. ஐ மீன் பேவோஸ் ஆகிட்டாங்க. ஏ Shahrukh, Shahrukh, what happen? Are you okay?
अरे सोना रे ये
भी नहीं देगा यार।
வண்டி வாங்க வந்த இடத்துல பயபுல இவருக்கு வாளுக்குள்ள படுத்துக்கிட்டு என்ன என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு. ஐயோ ஐயோ, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ எஸ், நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போது வண்டி எல்லாமே பார்த்து ஓகே பண்ணியாச்சு. பேமெண்ட் பண்ணணும், அக்கௌண்ட்டில் பேமெண்ட் இல்லாதனால இப்போ ஒரு பெரிய தலைவலியாக இருக்குது. இந்த பக்கம் ஓனர் வந்துட்டு மொபைலை வச்சுட்டு தண்ணி வாங்க போயிருக்கிறாரு. இவருக்கு நைட் டியூட்டி ஃபுல்லாக பார்த்துட்டு நைட்டு ஃபுல்லாக தூக்கம் இல்லாமல் வண்டி வாங்குறதுக்கு வந்துட்டார். அப்படியே பாரு, டெட் பாடி கிடக்குது கீழே. ஐயோ பாவம். ஆம்புலன்ஸ் புலாம்.
भाई नाइट में सो के नहीं हाँ, इधर आए तो कहाँ सुला रहे थे?
ஆமாம், அப்புறம் என்ன ஏசி ரூமே சொல்லாயில்ல பை, 24 hours AC. Guys, இந்த ப்ரொசீஜரை முடிச்சுட்டு முதல்ல இங்கேருந்து கிளம்புவோம் ஜிஃபேம். பெரிய தலைவலியாக இருக்குது ஜிஃபேம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மணி 3 ஆயிடுச்சு. இன்னமும் இங்கே தான் நிற்கிறோம். என்னடா வண்டியெல்லாம் ஓகே ஆயிடுச்சு, பேமெண்ட்லாம் பண்ணிட்டோம், ஆனால் நம்ம பேருக்கு மாற மாட்டேங்குது. என்னடா அப்படின்னு சொல்லி பார்த்தா வண்டியில் வந்து எஃப்சி இல்லை, அதனால் பேருக்கு மாற மாட்டேங்குது. கடைசி ஸ்டெப்பில் வந்து நின்றுட்டோம். ஒரு செகண்ட் தான் ஆயிருந்திருக்கும். என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. 4 மணிக்கு தான் ஆஃபீஸ் ஓப்பன் ஆகும். அது வரைக்கும் இப்போ நம்ம வந்து இங்கே தான் நின்னாகணும். தலைவன் அங்கே நிற்கிறான் பாருங்கள், சூப்பராக. நாங்கள் போகிறோம்ப்பா, இதுக்கு மேலே உன் வேலை தான், நான் நீங்கள் வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா தலைவன் ஒத்துக்க மாட்றான். இல்லை நான் வந்து பண்ணிட்டு தான் கொடுப்பேன் அப்படிங்கிறான். சொன்னா டேய் கப்பில்லாம் போன் அடிக்கிறான்டா, 200 கிலோமீட்டர் தூரம் போகணும்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். கேட்க மாட்டேங்கிறான். நின்ன இடத்துல கால் வலி வந்தது தான் மிச்சம். ரொம்ப பயப்படுறான். நான் சொன்னேன் பயப்பட வேண்டியது நாங்கள், பேரை மாற்றாமல் போயிட்டேன்னா நீ ஊருக்கு போயிட்டேன்னா உன் பேரை வச்சுட்டு நாங்கள் இங்கே எப்படி வண்டி ஓட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு பயப்பட வேண்டியது நாங்கள். நீ என்னடானா நீ பயப்படுற. நீங்கள் எங்கேயோ ஓட்டி ஓட்டிட்டு போய் ஃபைன் வந்துருச்சுன்னா, ஸ்பீடாக போய் கேமரா வந்துருச்சுன்னா என் பேரில் தானே வரும் அப்படின்றான். ஆனால் லூசு பேரில் வண்டியே உன் பேரில் வச்சுட்டு போகிறோம், ஏன்டா பயப்படுறேன்ற ஒத்துக்கவே மாட்டேங்கிறான். என்ன பண்ணுறது வாங்க, என்ன தான் பண்ணுறதோ கடுப்பாக இருக்குது. என்னதான் மேமே. ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்தாச்சு. இந்த வண்டி தான் எடுத்திருக்கோம். அண்ணன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஃபோர்டு ஃபிகோ ஒயிட் கலரு வண்டி விற்றவங்க பின்னாடி போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பின்னாடி ரெட் கலரில் ஒன்று நிற்கிது, இந்த பக்கம் நிற்கிது, இதுதான். ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு கிளம்புவோம்.
तुम चलो भाई, इधर बिजनेस की डील चल रही।
சலோ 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 வாங்க போகலாம் போகலாம், நேராக ரியாத்துக்கு போகலாம். மணி 6 ஆயிடுச்சுங்க. ஐயோ வெறி ஆகுது. சரி மேம், ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வீட்டை நோக்கி கிளம்பிட்டோம் நம்ம. எவ்வளோ அழகாக சீனரி பாருங்களேன். இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு, செமையாக இருக்குது. ஒரு வழியாக கிட்ட போயிட்டு இருக்கு பாருங்க. அசரபாய் ஓட்டிட்டு போயிட்டு இருக்கு. அவர் தான் அந்த வண்டி எடுத்திருக்கிறாரு. ஸோ ரியாத்லேருந்து இப்போது பக்ரீத் முடிஞ்சு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா லீவுக்கு போவீங்க. அப்படி போகிறவங்க யாராவது போகிறீங்கன்னா கொஞ்சம் சவாரிக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, ஃபோன் பண்ணுங்கள், சரிங்களா? அதே மாதிரி ஏர்போர்ட்லேருந்து இந்தியாவிலேருந்து யாராவது வரீங்கன்னா எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது, வர்றவங்க யாராவது இருந்தால் ப்ரோ நான் வரேன் ப்ரோ, ரியாத்து தான் ப்ரோ அப்படின்னு சொல்லுங்கள். அவங்கள்ட்ட எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது, எனக்கு வாட்ஸ்அப்பில் கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணுங்கள், அவங்கள்ட்ட நான் பேசிக்கிறேன், சரிங்களா? வேணும்னா நீங்கள் ரியாத்தில் வந்தீங்கன்னா டேக்ஸி காசு பாதி காசு கொடுத்தா கூட போதும், என் வேலையை முடிச்சு கொடுத்தா போதும். பாதி காசில் நான் உங்களை கொண்டு போய் உங்கள் கபிலிட்டி கூட இறக்கி விட்டுட்டு வரேன் ரியாத்துக்குள்ளே, சிட்டிக்குள்ளே, சரிங்களா? அதுக்குன்னு ரொம்ப அவுட்டர் போயிடாதீங்க. ஸோ இது ஃபுல்லாமே பாருங்களேன் ரெட் சாண்டுங்க, பயங்கரமாக இருக்குது. திடீர்னு மண்ணோட கலர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, திடீர்னு பார்த்தா அதிகமாக இருக்குது, செம்ம இதாக இருக்குது. ரொம்ப ஹாப்பி. ஸோ நம்ம வாங்கியிருக்கிற வண்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ எஸ்பயர்.
செம்ம அல்டிமேட்டாக இருக்குது. கிட்ட பாருங்களேன் அந்த மணல், அடா அடா அடா, பாலைவனத்தில் நல்லா சோலைவனமாக மாறிக்கிட்டு இருக்கு. ஆனால் அகெயின் காஞ்சிக்கிட்டு இருக்குங்க, அந்த மாதிரி இருக்குது. 120 இந்த ரோடு அப்படியே போவோம். இது வந்து மெயின் ஹைவே கிடையாது, ஓரளவுக்கு நார்மலான இதுதான். பட் இருந்தாலுமே 100 அசால்ட்டாக நம்மளால் போக முடியுது இதில். ஸோ அழகாக இப்போ நம்ம போவோம், போயிட்டு நம்மளோட வேலையை கம்ப்ளீட் பண்ணுவோம். எது எப்படியோ நல்லபடியாக வந்த வேலை முடிஞ்சிச்சு. அவங்க வண்டியோட ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷுக்காரரு. இப்போ பக்ரீத் இருக்கிறதால இன்னும் 4 நாளைக்கு 5 நாளைக்கு லீவ் இருக்குது. வண்டி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது, வண்டிக்கு எஃப்சி காட்டணும், அதுவும் பண்ண முடியாது. போங்க அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு வாங்க அப்படின்றான். ஏன்டா 200 கிலோமீட்டர்லேருந்து வந்திருக்கிறோம், அடுத்த வாரம் வாங்கலாம். கபில் கிட்ட லீவு அப்படி இப்படின்னு கேட்டுட்டு வந்திருக்கிறாரு. அவர் டெம்பரரியாக வேறு அந்த வீட்டில் ஓட்டிட்டு இருக்காரு. கபில் வீட்லேயே அந்த டிரைவர் வந்துருவான் இன்னும் 15 நாளில். நானும் இன்னைக்கு ஒரு வீட்டில் போய் உட்கார வேண்டியது, பேசிட்டு வந்து நாளைக்கெல்லாம் ஒரு வீட்டில் உட்கார வேண்டியது. எனக்கும் டைம் வேஸ்ட் இந்த மாதிரி ஆயிடுச்சு, செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. அப்படி இப்படின்னு அவனுக்கு புரிய வச்சு, அப்பா வாட்ஸ்அப்பில் ஆத்தரைஸ் பண்ணுப்பா அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு கடையில் கூட்டிகிட்டு போய் காமிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த மனுஷன் ஒத்துக்கிட்டாப்புல. ஸோ எப்படியோ வேலை முடிஞ்சிச்சு. வாங்க இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நேராக ரியாத்துக்கு தான் போகிறோம். போயிட்டு ஃப்ரீயாக இருக்கும்போது உங்களுக்கு காட்டுறேன். நம்ம வாங்கியிருக்கிற வண்டி வந்து பார்த்திங்கன்னா 2016 ஃபோர்டு ஃபிகோ. ஸோ நல்ல வண்டிங்க. வாங்க இப்போ போகலாம் நம்ம குடு குடுன்னு. Let's go G.
Okay G fam, so finally வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. மணி வந்து 10 ஆயிடுச்சுங்க. ஏன் அப்படின்னா நம்ம வண்டி வாங்குறதுக்காக அப்புறம் அங்கே போனோம். அங்கே நின்றுட்டு கிட்டத்தட்ட 2 மணி 11:30, 11, 12 மணிக்கு முன்னாடி அங்கே ரீச் ஆகிட்டோம். அந்த ஆஃபீஸ்லாம் மூடி இருந்துச்சு. அப்புறமா தான் தெரிஞ்சிச்சு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு நம்மளே பண்ணிட்டோம். ஆக்சுவலாக அந்த வண்டியில் வந்து எஃப்சி இல்லை, எஃப்சி இல்லாதனால நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியல. எஃப்சி பண்ணிட்டு வாங்க, அப்புறம் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம ஊர்லலாம் அப்படி கிடையாது, அப்படியே பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் போய் நீங்கள் எஃப்சி பார்த்துக்கோங்க. இங்கே அந்த மாதிரி கிடையாது. ஒரு வண்டி அதோட டாக்குமெண்டேஷன் ப்ராப்பர் கிளியராக இருக்கும்போது மட்டும்தான் நேம் ட்ரான்ஸ்ஃபர் நடக்கும் சவுதி அரேபியாவில் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ அது வந்து எனக்கு இல்லை, அண்ணனுக்கு எடுத்துச்சு. நம்ம வந்து வண்டி இப்போதைக்கு எடுக்கல. நம்ம இந்தியாவில் தான் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, கார் பிஸ்னஸ் இன்னமும் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த கார் வேணும் அப்படின்னு குறிப்பாக பாண்டிச்சேரிக்காரங்களுக்கு எடுத்து கொடுத்தா பெஸ்ட்டு. நான் உங்களுக்குலாம் செலவு கம்மி, டேக்ஸ் கம்மி. தமிழ்நாடுகள் டேக்ஸ் அதிகமாக வருது. இருந்தாலும் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு கீழே கொடுக்குறேன். யூஸ்டு கார்லாம் நம்ம அதில் போடுவோம் டெல்லி, இது சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே. இன்றைக்கி தமிழ்நாட்டில் 3-3.5 லட்ச ரூபாய்க்கு விற்கிற எட்டியாஸை நம்ம வெறும் டெல்லியிலேருந்து தூக்கிட்டு வந்துட்டு 1.90க்கு 2 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். பாண்டிச்சேரி கஸ்டமராக இருந்தால் ஒரு 2.30க்கு வித் ரிஜிஸ்ட்ரேஷனோடய கொடுத்துடலாம். ஏன்னா அவங்கள்ட்ட பாண்டிச்சேரி அட்ரஸ் இருக்கும். ஸோ அவங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணியே கொடுத்துடலாம். ஓகேங்களா? இன்னும் கூட பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை எடுக்கிற மாதிரி இருந்தால். ஓகே, வண்டி வந்து இப்போ வந்து நான் வெளியே நிற்கிது. காலையில் போகும்போது உங்களுக்கு நான் காட்டுறேன். அப்புறம் வண்டியோட டாக்குமெண்டேஷன் அப்படி இப்படின்னு சொல்லி அந்த ஆளை பேசி கீசி முடிச்சு விட்டு இப்போ எஃப்சி வந்து நம்ம தான் இங்கே வந்து காட்டணும். அதுக்கு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி பண்ணணும். அண்ட் வந்து என்ன சொல்கிறது, வண்டி வந்து வெளியே தான் நிற்கிது. இப்போ என்னால் வெளியே போக முடியல, செம தூக்கம் வருது, போய் படுக்கணும். அந்த வண்டியை முடித்து கொண்டுட்டு நேராக வந்தோம். அப்புறம் இந்த டெம்பரரியாக ஓட்டுறதுக்கு ஒரு 3 மாதத்துக்கு ஒரு வீட்டில் பேசியிருக்கோம். அந்த ரூமு எல்லாம் எப்படி இருக்குது அந்த வீடெல்லாம் எப்படி இருக்குன்றது நமக்கு தெரியாது. மறுபடியும் அந்த ஹவுஸ் டிரைவர் வீடியோஸ் பழைய மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிடலாம் உங்களுக்கு. இப்போதைக்கு டாட்டா பாய் பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹவுஸ் டிரைவர் கண்டென்ட் நாளையிலேருந்து உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். ஓகேவா? டியூட்டி எப்படி என்ன இதுலாம் தெரியல, ரெண்டு வீட்டுக்கு ஓட்டணுன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது நம்ம வேலை செய்ய செய்ய அது என்ன ஏது அப்படிங்கிற ஒன்று ஒன்று நமக்கு தெரிய வரும். ஓகேவா? ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். G fame, good night எல்லாத்துக்கும். என்ன சாப்பிட்டீங்க நீங்கள் அப்படின்றத மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துக்கோங்க. சவுதி அரேபியாவில் இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, அப்பா அம்மா யார் இருந்தாலும் அவங்களுக்கு நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும் பொழுது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக வர்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வீடியோஸை பார்க்கும்போது ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? Bye bye.